தமிழ்நாட்டில் இந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பாரதம் முழுவதும் விநாயகர் சிறையானது மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கின்றது தமிழ்நாட்டில் மாத்திரம் இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம் சில உயர் காவல்துறை அதிகாரிகள் அதற்கு அடிப்படைந்து கேள் கூடிய காவலரரை மிரட்டி எங்கெல்லாம் விநாயகர் வைக்க வைக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு விநாயகரை வைக்கிற இடத்துல ஒரு விநாயகர் விநாயருக்கு கூட அவங்களுக்கு அவார்டு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு அறிக்கை கொடுத்து காவல்துறை அந்த பேச்சை கேட்டுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க குறிப்பா சென்னை பாரிஸ் கார்னர் சிலை உடைச்சிருக்காங்க நேற்றுக்கு அந்த சம்பவம் நடந்திருக்குது சூழல விநாயகர் வைக்கக்கூடிய நபரை கைது பண்ணி கூட்டிட்டு போய் கிரிமினல் குற்றவாளி அந்த கைதியோட சிறையில அடைச்சிருக்காங்க வேலூர்ல சிலைய வந்து அறுத்து இருக்காங்க அதே மாதிரி பட்டுக்கோட்டையில அந்த லைனை ஒயரை கட் பண்ணி அவர் அந்த மன பொறுக்க முடியாம தீ குளிச்சிருக்காரு ஆபத்தான நிலையில இப்ப ஆசிரியர் அவரு அட்மிட் ஆயிருக்காரு திருப்பூர் மாநகர் திருப்பூர் புறநகர்ல வைத்திருந்த இடங்கள் எல்லாம் வைக்க கூடாதுன்னு ஏசி இன்ஸ்பெக்டர் இந்த லெவலில் இருக்கவங்க எல்லாம் போய் அந்த சிலை சிலையை எடுக்கக்கூடாது அப்படின்னு இப்ப அதுக்கான பேச்சுவார்த்தை ஒரு சூமா போயிட்டு இருக்குது இந்த பகுதியில் மாத்திரம் அதுக்காக கலெக்டர் அவங்க பார்க்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க ஒரு சூமா போகும் நினைக்கிறோம் அதனால இப்ப அதுக்காக நம்ம உண்ணாவிரதம் அறிவிச்சிருந்தோம் இந்த பேச்சுவார்த்தை சூழ்மை போச்சு அப்படின்னா உண்ணாவிரதம் ஒத்தி வைக்கப்படும் இந்த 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 அதிகாரிகள் மாத்தல் அப்படின்னா சென்னை உள்பட வேலூர் இந்த பகுதியில் உடனடியாக அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலைனா ஏன்னா நமக்கு வர்ற காலங்களில் ஊர்வலம் எல்லாம் எடுக்க வேண்டிய இருக்குது அதனால அந்த ஊர்வலம் பாதிக்கும் அப்படின்னு இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த மீடியா மூலியமாக இந்த செய்தியை சொல்லிக்கிறோம் அரசாங்க இந்துக்களுக்கு விரோதமா இருக்குது என்னெல்லாம் இந்த ஊர்வலத்தை குலைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கடுமையான முயற்சி நடக்குது அது நடக்காது அப்படிங்கறதா என்ன இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்து அதை நிச்சயமாக எதிர்கொள்வார்கள் வெற்றி அடைவார்கள்